இந்த அனிமே எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்துச்சின்னா மிச்ச எபிசோடு எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. எல்லாம் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்த்துட்டு வந்து நல்லா இருந்துச்சுன்னா இந்த எபிசோடு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அந்த எபிசோடுகள் போகலாம். ஐசக், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ஒருத்தங்களை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். யார் அது? மாஸ்டர், யார் மாஸ்டர் அது? சின்சியராக புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து நொட்டுவாங்க. ஐசக், இனிமேல் இவங்க தான் வந்து உன்னை பார்த்துக்க போகிறாங்க. உன்னை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கே நாங்கள் இவங்களை அமைச்சிருக்கோம். யங் மாஸ்டர், என்னோட பேர் தான் பிளாடினா ஏசுவா ஆசல பேலே. ஒவ்வொருத்தவங்க பேரும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு புரிஞ்ச மட்டும் வச்சுக்கலாம். ஆஸ்லின்னு வச்சுக்கலாம் அவங்க பேரை, ஓகேவா? யங் மாஸ்டர் ஏசுவா, என்னோட பேர் ஆஸ்லி. நான் உங்களுக்கு என்னோடய வாழ்நாள் முழுக்க பணியாற்றுவேன்னு உறுதி கூறுறேன். என்னை ஏற்றுக்கங்க. அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து நம்மளை கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ. அதுக்குன்னு ரொம்ப ஓவராக பண்ணுறாங்களே, இதுக்கு ஏதாச்சும் பண்ணியே ஆகணுமே. இப்போ என்ன பண்ணுறது? ஏய், நான் சொல்கிறது உன் காதில் உழுவுதா? நல்லா காதில் வாங்கிக்க. நீ எனக்கு ஒன்றும் தேவையில்ல, ஒழுங்காக போயிடு. என்னை என்னாலேயே பார்த்துக்க முடியும், யாரும் எனக்கு ஒன்றும் தேவையில்ல. யங் மாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? யங் மாஸ்டர், மாஸ்டர் ரிலே, நான் உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணலாமா? யங் மாஸ்டரோட கன்னத்தை நான் கிள்ளிக்கலாமா? எனக்கு அனுமதி தருவீங்களா? ஐயோ, யங் மாஸ்டர் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கார். ஒரே ஒரு வாட்டி எனக்கு பர்மிஷன் கொடுங்களேன் மாஸ்டர் ரிலேக். இந்த குடும்பத்தில் இருக்க மொத்த பேரும் பைத்தியக்காரங்களாக இருப்பாங்க போலயே. அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீ கன்னத்தை கிள்ளிக்கலாம். ஐசக் மாமா உனக்காண்டி ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், அது என்னன்னு பார்க்குறியா? அடே, இந்த மோதிரத்தை என்ன எதுவும் கீழே கீழே கிடந்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? ஏசுவா குடும்பத்தை பற்றி நான் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். செல்வம் மிகுந்த குடும்பம்னு சொன்னாங்க. இப்படி பண்ணுறாங்க, இது மட்டும் மோதிரத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஓ my young master, இது சயின்டிஸ்டோட மோதிரம். இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? இது ரொம்ப பெரிய கிஃப்ட்டு தான். என்ன அது சயின்டிஸ்டோட மோதிரமா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம் ஏசுவா, இது சயின்டிஸ்டோட ட்ரெஸ்ஸர் தான். உன் மாமா உனக்கு இதை கொடுக்கறதுக்காண்டி வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட பேசி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். உனக்கு இது பிடிச்சிருக்கா? ஓஹோ, எனக்கு இப்போ தான் இந்த விஷயம் புரியுது. என்னோட சண்டை போடும்போது இந்த மோதிரத்தை பயன்படுத்தி தான் கடவுளோட சக்தியை பயன்படுத்தினீங்களடா. இதில் ஹோலி பவர் இருக்குது, இதை வச்சு தான் என்கிட்ட சண்டை போட்டீங்க நீங்கள். இப்போ புரியுதுடா. என்னால் நினைக்க முடியாத அளவுக்கு இதில் ஹோலி பவர் இருக்கே. இப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸரை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டீங்களடா. இதை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும்டா. இப்போ இருக்கிற என்னோட நிலையில் இதை என்னால் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா ரெண்டு வாட்டி தான் பயன்படுத்த முடியும். ஆனால் இதை எப்படி என்னால் சரி செய்யணும்னு கண்டுபிடிக்க முடியுமே. அப்படி ஒன்றையும் கண்டுபிடிச்சிட்டா இதை என்னால் அன்லிமிட்டடாக யூஸ் பண்ண முடியும். யாரோ நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க மட்டுமே தெரியுது. அதை பார்த்தா அந்த பைத்தியக்காரன் மட்டுமே தெரியுது, நம்மளை கொல்றதுக்கு முயற்சி செஞ்சானே. ஏன்னா என்னை பார்க்குறதுக்கே பிடிக்காம அடுத்து உன்னோட மருமகனை எப்படி போட்டு தள்ளலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா? அட, என்னோட அருமை மருமகனே இயேசுவா. யார் அது? கொடூரமான குரல். மாஸ்டர், அவனை போட்டு தள்ளிடுவா. சும்மா இருறா, காமெடி பண்ணாமல். இயேசுவா, நான் உன்னை ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது நீ இன்னும் அழகாயிட்டே இருக்கியே, அது எப்படி?
ஏன்னா ஈஸ்வா, உனக்கு இந்த வீடு நல்லா பழகிடுச்சு போல. பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ மாஸ்டர்? முத்திடுச்சு மாஸ்டர் அவனுக்கு, அதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். இங்கே எதுவும் வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்கு போல. தெரியாமல் நான் எதுவும் தலையிட்டுட்டேனா? நான் தெரியாமல் ட்ரெஸரியில் இருக்க பிளெஸ்ஸிங் டிவைஸை உடச்சிட்டேன். அதனால அவங்க ஈடுகட்டுற மாட்டி உங்களுக்கு இந்த ரிங்கை கொடுத்துருக்காங்களா? அதுவும் சயின்டஸோட ட்ரெஸரே கொடுத்துருக்காங்களா? ஐசக்கால் இப்போதைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அதனால் இந்த சயின்டஸோட ரிங்கை ஐசக்கு நாங்கள் கொடுக்குறோம். எல்டர், என்ன சொல்கிறீங்க? உண்மையிலே இதை கொடுக்குறீங்களா நீங்கள்? ஆமாம், இதை தான் கொடுக்க போகிறேன். அதனால் இப்போ உனக்கு என்ன? அதை எப்படி நீங்கள் கொடுக்கலாம்? அது என்னோடய குழந்தைக்கெல்லாம் வேணும். என் குழந்தைக்கு அதை விட்டு வைங்க. ஹரி, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு. உன்னோட குழந்தை ஏற்கனவே ஹோலி சீட்டிருந்து பிளெஸ்ஸிங் கிடச்சாச்சு. அதனால் அது உன் குழந்தைக்கு தேவையில்லை, ஈஸ்வாவுக்கு தான் இது தேவை. சரி, நீ பொறுமையாக இரு கொஞ்சம். ஹரி, உங்களோட பேராசையை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நான் அதை ஹோலி சீக்கு நன்கொடையாக கொடுக்குற மாட்டேன் நடித்து எப்படியாச்சும் நான் அதை எடுத்தாகணும். அவங்க அந்த முட்டாளுங்களுக்கு அது என்ன பொருள்னு கூட என்னன்னு தெரியாது. அதை எப்படியாச்சும் நான் என்னோட கைவசம் கொண்டு வரணும். நீங்கள் எப்படி ஒரு ஹோலி சில்ட்ரனுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு குப்பையை கொடுக்க முடியும்? அதை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதை பயன்படுத்த முடியாத குப்பைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எனக்கு இதை சொல்லுங்க இப்போ. பிரதர், ஒரு நிமிஷம் இரு பிரதர், நான் என்ன சொல்கிறேன்னு ஒரு நிமிஷம் கேளு. என்னக்கிட்ட இருக்கிற விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷத்தை நான் இப்போ ஈஸ்வாக்காண்டி கொடுக்க போகிறேன். இது ஹோலி சீக்கிட்டேருந்து நிறைய ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு பொக்கிஷம். இதை நான் உங்களுக்கு கொடுக்கறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். இதில் ஹோலி பவர் அமோகமாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு தான் நல்லது. யங் மாஸ்டர் இதை பயன்படுத்தினா அவரோட சக்தியும் அதிகரிக்கும். அதனால் இதை பயன்படுத்த விடுங்க. என்னது இது? உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் மட்டும் தெரியுதே. இதை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எனக்கு எதோ சரியாக படலையே. எனக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கத்தை சொல்கிறீங்களா? என்ன யங் மாஸ்டர், இது நல்லா இருக்கா? இதை எடுத்துக்கிறீங்களா? அந்த பழைய பொருளை விட்டுட்டு இதை எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? ஏலே, நீ என்ன திட்டம் போகிறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இதை கொடுத்துட்டு அதை அபேஸ் பண்ணிட்டு போகலாம் பார்க்குறியா? ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு. போடா, எடுத்துக்கிட்டு உன்னோடத்த. இதை தூக்கி குப்பையில் போடுங்க முதல்ல. இந்த குப்பையெல்லாம் எனக்கு எதுக்குடா? நீயே போய் எடுத்துக்கடா, போடா. இந்த குப்பையெல்லாம் என்னகிட்ட கொண்டு வந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லடா, போடா. என்னமோ எனக்கு அந்த மோதிரத்தை பற்றி தெரியாத மாட்டேன் நைஸ் வச்சு ஆட்டையை போட்டு போகலாம் பார்க்குறியே. என்னக்கிட்டே நீ நைஸ் வைக்கிறியாடா? போடாங்கிட்டு போடா. ஐசக், நீங்கள் ஒரு வாட்டி யோசித்து பார்த்துருக்கலாம். அந்த மோதிரத்தை ஏன் தூக்கி போட்டீங்க? அதுவும் மீன் தொட்டியில் தூக்கி போட்டீங்க. நான் கொடுத்த மோதிரத்தோட அது 10 மடங்கு சக்தி வந்தது மட்டும் எனக்கு தெரியுது. அதை எப்படா நான் ஒன்றுக்கிட்ட சொல்ல முடியும்? ஏன்னா இந்த மோதிரத்தோட பவரை என்னால் அதிகரிக்க முடியுமே, அதனால தான். மாமா, எனக்கு உங்களோட மோதிரம் ஒன்றையும் போதும். ஐசக், அப்படின்னா நான் கொடுத்த மோதிரத்தை தான் நீ தேர்ந்தெடுக்கிறியா? என் அருமை மருமகனே, நான் உனக்கு எப்பயுமே நல்ல விஷயத்தை ஒண்டி தான் கொடுப்பேன். நான் எப்பயுமே நல்லதை தான் தேர்ந்தெடுப்பேன். Young master super, young master super, young master.
என்னோடய மர்மம் எனக்கு எப்பவுமே சூப்பர் தான். மாஸ்டர் கேஎல், அது ரொம்ப ஆழமாக போயிட்டு போல், எப்படியும் கண்டுபிடிக்க முடியாது போல். இங்கே யாரும் இங்கேருந்து கண்டுபிடிக்காம வெளில போகக்கூடாது, ஒழுங்காக எல்லோரும் தேடுங்க. அது எப்பட்றா அவங்களுக்கு கிடைக்கும்? நான் தான் அதை வெயிட்டு அதிகரிச்சிட்டேனே, அது இந்நேரம் யார் கையிலையும் கிடைக்காது. ஏன்னா அந்த மோதிரமும் எனக்கு தான் வேணும். மாஸ்டர், இது மட்டும் ஐடியாலாம் எப்படி மாஸ்டர் யோசிக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப ஜீனியஸ் தான் நினைக்கிறேன் நான். டேய், நைட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வந்துடு. என்னது, நானா? நான் தான் வந்து எடுத்துகிட்டு வரணுமா? என்ன மாஸ்டர், இப்போ தான் உங்களை புகழ்ந்து பேசுனா அதுக்குள்ளே எனக்கு வேலை வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி, எடுத்துக்கிட்டு வரேன் இருங்க, எல்லோரும் போனதுக்கப்புறம். அடே, அதை ஒழுங்கு மரியாதையாக கண்டுபிடிங்கடா, அது எவ்வளோ காசுக்கு போகும் தெரியுமாடா, ஒழுங்காக கண்டுபிடிங்கடா. அடே முட்டாள் குழந்தையே, அந்த சின்ன குழந்தை இருக்குதே, அடே அந்த மோதிரத்தோட விலை எவ்வளோ தெரியுமாடா? எனக்கு சரியான கோபம்தான் வருது அந்த குழந்தைய நினச்சாலே. அந்த மோதிரத்தை சரியாக பயன்படுத்துகிற மட்டும் தெரியலை, நம்ம குடும்பத்தில் இருக்க எல்டருக்கெல்லாம் தெரியும் அந்த மோதிரத்தை ஒழுங்காக பயன்படுத்தலைன்னா என்ன நடக்கும்னு. ஹோலி பவரை பயன்படுத்த முடியாத ஒருத்தனுக்கு எதுக்கு இப்படிப்பட்ட பொருள்? என் மாஸ்டர், அதை பயன்படுத்தினா எப்படியும் 20 பேரோட சக்தி இருந்தால் தான் அந்த பொருளை பயன்படுத்த முடியும் மாஸ்டர். சரி பார்ப்போம், அவனோட மொதல் பிறந்த நாளைக்கு எப்படியும் 10 பேர்னாலும் வருவாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட்டு டே, இன்றைக்கி தான் ஈஸ்வாவோட பிறந்த நாள். அதுவும் இப்போ தான் ஒரு வயசே ஆகுது நம்ம ஹீரோவுக்கு பார்த்துங்க. அப்பா எங்கேப்பா போயிட்டுருக்கோம்? நம்ம பேலஸில் ஒரு குழந்தைக்கு இன்றைக்கி மொதல் பிறந்த நாளுப்பா. யாருப்பா அது? அதான்ப்பா புதுசாக சைன் கேண்டிடேட்டாக வந்திருக்கு ஏசோவுக்குப்பா. மாஸ்டர், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 148 சைன்டு கேண்டிடேட் இருக்காங்க, 4000 பேர் வேலை பார்க்குறவங்க வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நிறையா நோபுல்லாம் வந்திருக்காங்க. எங்கள் மாஸ்டர் டசன் கணக்கில் டூசல் ஹவுஸில் இருக்கவங்களும் மார்க்கோசன் ஹவுஸில் இருக்கவங்களும் வந்திருக்காங்க. அதோட ராஜா வந்து மற்ற நாட்டில் இருக்க ஹோலி சைன்டு கேண்டிடேட்ஸ் எல்லாம் இங்கே வர சொல்லியிருக்கதா நான் கேள்விப்பட்டேன். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இல்லையா? ஹோலி சைன்லாம் ஹெவன்லேருந்து வந்தவங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கடவுள்லாம் அலுப்புப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் இவ்வளோ ஹோலி சயின்ஸை உருவாக்கி வச்சுருக்காங்களே, அவங்கெல்லாம் பைத்தியக்காரங்களாக தான் இருக்கணும். மாஸ்டர், கண்டிப்பாக அவங்க அது செய்கிற ஒன்று தான் மாஸ்டர், அது எதுக்கு மாஸ்டர் நம்ம வெரி பண்ணிக்கிட்டு? எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இது ஒரு பொறின்னு நினச்சி யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இதில் ஏதோ விஷயம் இருக்குது. ஆனால் எனக்கு பரவாயில்ல, இது ஒரு நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக அவங்க எல்லோரும் என்ன ஒரு நண்பனாக நினச்சி இங்கே வந்திருக்க மாட்டாங்க, அது ஒண்டி எனக்கு நல்லா தெரியும். ஏ ரிலே, நல்லா இருக்கியா? நான் உன்னோட பழைய ஃப்ரெண்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு வணக்கம் கூட சொல்ல மாட்டியா? டாப் 3 மெர்ஜன் கில்டோட தலைவன் ப்ரோ, உங்கள் பேரை நான் சொல்கிறேன், சைமன் ஒண்டியும் வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்க மாட்டேங்குது தெரியுது, அதனால் சைமன்னு ஷார்ட்டாக வச்சுக்கலாம், ஓகேவா? உன் பேர் இன்னும் சைமன். ஏய் சைமன், நீ கூட இங்கே வந்திருக்கியா? ஆமாம் நண்பா, நான் வராமல் எப்படி? மொத்த காண்டினென்ட்லேயும் இதை பற்றி தான் சலசலக்குது, நான் இங்கே இல்லாமல் எப்படி?
ரிலைஸ். இயேசுவா மாதிரி ஒரு பலவீனமான ஒரு குழந்தை இதில் கலந்துக்கிறத கேள்விப்பட்டோன்னே யாரு தான் வராமல் இருப்பா? எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால தான் நானும் வந்தேன். இயேசுவாவோட உயிரை பெட்டாக வச்சு அதை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால் யாரால தான் வராமல் இருக்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்து தான் தீருவாங்க. போப்பு குடும்பத்தால் கூட இதை எதுக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போப்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி அவங்களாம் இங்கே வர முடியும்? ஆமாம், அந்த உயர்ந்த மற்றும் அப்புறம் பலம் வாய்ந்த அரசர்கள்லாம் ஈஸ்வாவுக்கு வரக்கூடாது. அவங்க சொன்னாங்க, ஹவுல் பிரீட் சாமனியன்கள்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறதுனால வெறுக்கிறாங்களாம். ஏ சைமன், கொஞ்சம் நீ பேசுகிறத குறைச்சிக்க. யாரோ வரமாட்டேன்னு தெரியுது, கொஞ்சம் சத்தம் போடாமல் இரு. டேய், என்னோட மகன் அமேன்னு ஒரு சைன்டு கேண்டிடேட்டு தெரியுமா? இயேசுவோட விஷயத்தில் போப்பு குடும்பம்லாம் தலையிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் பேசுகிற நீங்கள் உங்கள் நாக்கை அடக்கி பேசணும், சரியா? சைமன், உங்கள்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அந்த பைத்தியம் பிடிச்ச ரோஜர்களும் மோப்பம் பிடிக்கிற பாப்களையும் விட சிறந்தவர்களை நம்ம கொண்டு வரணும். ஒரு மோசமான ஒருத்தனோட அதுவும் வேறு எதுவும் ஆபத்தானது இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பழைய பழமொழியெல்லாம் தவற விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நண்பர்களே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோவை கொல்ல நினச்சது இவன் தான். நல்லா பார்த்துங்க, இவன் தான் இந்த கதையோட வில்லன்னு நினைக்கிறேன். இந்த மனுவை நான் அப்பைக்கப்போ படித்து அப்பைக்கப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, பொறுத்து வந்து பாருங்கள். ஐயோ, இந்த ஆள் திடீர்னு எங்கேருந்து வந்தான்? நான் பேசுனதெல்லாம் காதில் விழுந்திருக்குமோ? சார் கார்டினல் பேட்டிக், இங்கே என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இங்கே இருக்க சைன்டு கேண்டிடேட்டை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இயேசுவோட பலவீனமான பையனுக்கு ஃபஸ்ட்டு பிறந்த நாள் நடக்குது, அதை பார்க்கலாம்னு தான் வந்தேன். அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கு ஏதாச்சும் ஹோலிசிலேருந்து கிடைக்கிதான்னு பரிந்துரை செய்கிறேன்னா. நான் ஈசுவாவில் பிறந்த சைண்டை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த பாக்கியம் தான் கிடைக்கல. இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு. அதனால தான் இப்போ பார்க்கலாம்னு வந்திருக்கேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்க வேண்டானா? ஈஸ்வாவோட புனித வேட்பாளர் ஈஸ்வாவோட பேரை நிலைநிறுத்தணும்னு நான் பரிந்துரை செய்யலாம்னு வந்தேன். இது என்ன தப்பா? நான் இதை அப்பயே நினச்சிருக்கணும். ஹோலிசியோட ட்ராப்பில் நம்ம சிக்கிக்கிட்டோமா? போன வாரம் வரைக்கும் சைன்டு கேண்டிடேட்டோட எண்ணிக்கை வெறும் 28ஆக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ 148 அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பாக இது ஒரு ட்ராப்பு தான். நான் எப்படி இதை கவனிக்காம விட்டேன்? எனக்கு அப்பயே தெரியும், தகுதி இல்லாத எல்லா புனித வேட்பாளர்களையும் ஹோலிசி புறக்கணிச்சிருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கவங்களும் தங்களோட குழந்த ஒரு சைன்டு கேண்டிடேட்டாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. இதை அவங்களோட சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் பலவீனமாக இருக்க போட்டியாளர்கள்லாம் சீக்கிரம் முடிச்சு கட்டுறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் ஒரு மோசமான திட்டத்தை பயன்படுத்துறதுக்கு நம்ம இயேசுவை பயன்படுத்தியிருக்காங்க. இது என்னால் கண்டிப்பாக மன்னிக்கவே முடியாது. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, மாஸ்டர் எனக்கு புரிஞ்சிருச்சு, யங் மாஸ்டர் ஆபத்தில் இருக்கார். என்ன சொல்கிறாங்க? அவங்க பாட்டுக்கும் வந்தாங்க, அவங்க பாட்டுக்கும் பேசுகிறாங்க. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பொறுத்திருந்து. இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you, bye. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.